அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து தமிழகம் வர்றதா ஒரு தகவல் இருக்கு. அவரை சந்திச்சு எதனா கூட்டணிக்கான ஏற்பாடுகள் எதனா இருக்கா?
இப்போ தற்போது வரைக்கும் அது மாதிரி இல்லை. அது எதிர்காலத்தை பற்றி என்னால் கணிக்க முடியாது.
அதே மாதிரி அன்புமணி அவர்கள் வந்து தொடர்ந்து இப்ப மாவட்டம் வாரியா அந்த பொதுக்குழு கூட்டத்தை நடத்திட்டு இருக்காரு. அடுத்தது உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நடைப்பயணம் போறதாகவும் சொல்லியிருக்காரு.
சரி, நல்ல விஷயம், நல்ல விஷயம் தானே.
இதெல்லாம் இல்ல, இப்ப உங்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுற நிலையில நீங்க தனியா நிர்வாகிகள் கூட்டத்தெல்லாம் நடத்தி ஒரு பொதுக்குழு நடத்துறதாவும் ஒரு தகவல் வந்துச்சு. அது எதனா உண்மை இருக்கா சார்?
உங்களுக்கு மட்டும் வந்ததா?
ஆமா, தகவல் வந்து சொல்றாங்களே சார்.
சரி,
சார், பாமக பாஜக இடம்பெறும் கூட்டணியில திருமாவளவன் இடம்பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
அவருடைய கருத்து, அவருடைய கொள்கை, அதை பற்றி நான் விமர்சிக்கிறதுக்கு நான் யார்?
இல்ல சார், பாமக பத்தி தான் பேசியிருக்காரு. பாமக எந்த கூட்டணியில இடம்பெறுதோ நிச்சயமா அந்த கூட்டணியில நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார்.
அதுவும் அவரது கருத்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து, கொள்கை, முரண்பாடு அல்லது ஈர்ப்பு இருக்கத்தான் செய்யும்.
அதே மாதிரி முகுந்தன் அவருக்கு வந்து வன்னியர் சங்கத்துல பதவி தர்றதா ஒரு தகவல் இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அடுத்த மாதம் வந்து
உங்க ஊடகத்தின் மூலமாக அதை உறுதி செய்கிறேன்.
இப்ப நிச்சயமா அவருக்கு பதவி இருக்கா சார் முகுந்தனுக்கு?
நிச்சயமா பதவி கொடுக்க அல்ல, எல்லாருக்கும் பதவி வருது, அவருக்கும் கொடுப்போம்.
இல்ல, கட்சியில இளைஞர் அணி தலைவர் பதவியில இருந்து அவரு தானா விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு பாமக தலைவருக்கு கடிதம் எழுதியிருந்தாரு. இதெல்லாம் அவருக்கு வன்னியர் சங்கத்துல பதவி அப்படின்ற ஒரு தகவல் வருது. அவர் கட்சியில இருக்குமா வன்னியர் சங்கத்துல இருக்குமா?
அது இல்லை, அது உண்மை இல்லை.
ஆனா நிச்சயமா முகுந்தன் அவர்களுக்கு பதவி வழங்கப்படுமா சார்?
வழங்கப்படும். அதாவது அது காலம் முடிவு செய்யும்.
சார், குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே பதவி கொடுக்குறோன்னு அன்புமணி சொல்லியிருந்தாரு. அதை மீறியும் நம்ம வந்து தொடர்ந்து பதவி கொடுக்குற மாதிரி இருக்காது.
அது அவர் சொல்றது முரண்பாடான கருத்து. இப்போ எல்லாம் உலக அளவில், இந்திய அளவில், மாநில அளவில் எல்லாம் குடும்பத்தில் எல்லாரும் பதவி கொடுத்துன்னு தான் இருக்காங்க.
அதே மாதிரி இந்த எம்எல்ஏ இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை பத்தி அவங்க கூட்டத்தில் பேசியிருக்காங்க.
ஒருத்தர் டிஸ்சார்ஜ் ஆயிட்டார், ஒருத்தர் டிஸ்சார்ஜ் ஆயிட்டாரு.
இல்ல, பேசி அவங்க வந்து ஒரு சிரிப்பலை எழுந்திருக்கு சார் அந்த கூட்டத்துல, சேலத்தில் நடைபெற்ற கூட்டத்துல.